திருவண்ணாமலையில் கடந்த 3 நாட்களாக பெய்த மழையால் குடியிருப்பு பகுதிகளை தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. கரைபுரண்டு ஓடும் வெள்ளத்தில் ஓடும் மீன்களை இளைஞர்கள் உற்சாகமாக பிடித்து மகிழ்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சதீஷ் இணைகிறார். சதீஷ், விவரங்கள்.
கட்டாயநந்தா, திருவண்ணாமலை கடந்த 3 தினங்களாக இரவு நேரங்களில் பலத்த மழை பெய்து வந்தது. நேற்று இரவு 8 மணி முதல் விடிய விடிய கிட்டத்தட்ட 16 சென்டிமீட்டர் மழை திருவண்ணாமலை சுற்றுவார பகுதிகளான வேங்கிக்கால், திருவண்ணாமலை, ஏந்தல் மற்றும் நொச்சிமலை, கீழ்பெண்ணாத்தூர் உள்ளிட்ட பரவலாக பல்வேறு பகுதிகள் வந்து கொட்டி தீர்த்தது. இந்த மழை காரணமாக திருவண்ணாமலை புறநகர் பகுதியான வேங்கிக்கால் பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக நொச்சிமலை ஏரி, வேங்கிக்கால் ஏரி உள்ளிட்ட ஏரிகள் நிரம்பி திண்டிவனம் சாலையில் உள்ள நொச்சிமலை ஏரி வழியாக கஜலட்சுமி நகர், துர்கா நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து வெள்ள நீர் சூழ்ந்தது. குறிப்பாக ஐயப்பன் நகர், அம்பாள் நகர், கீழ்நாச்சிப்பட்டு சாலையில் உள்ள கஜலட்சுமி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் குடியிருப்பு பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 1000, 1500க்கும் மேற்பட்ட குடியிருப்பு பகுதி நிறைந்த பகுதி. இந்த பகுதிகளில் 3 அடி அளவிற்கு தண்ணீர் வந்து விடிகாலை முறையிலே அங்க தேங்கி இருந்ததால் அந்த பகுதி மக்கள் வந்து அவதிப்பட்டனர். குறிப்பாக நொச்சிமலை ஏரியில் இருந்து திண்டிவனம் பகுதியில் அந்த வெள்ள நீர் ஏற்படக்கூடிய அந்த வாய்க்கால் வழியாக மீன்கள் வந்து அதிக அளவு வெளியேறி வந்ததால அந்த பகுதி இளைஞர்கள் வந்து காலை முதல்ல உற்சாகமாக மீன்களை பிடித்து அது கிட்டத்தட்ட ஒவ்வொரு மீன்களும் 5 கிலோ முதல் 10 கிலோ வரை பெரிய பெரிய மீன்களாக இருந்தது. உற்சாகமாக இளைஞர்கள் அந்த வெள்ள நீரில் மீன்களை பிடித்து தங்கள் வீடுகளுக்கு எடுத்து சென்றனர். குறிப்பாக திருவண்ணாமலையில் அந்த நேற்று இரவு கிட்டத்தட்ட வரலாறு காணாத அளவுக்கு இந்த மழை பெய்தது என்றே கூற வேண்டும். குறிப்பாக வேங்கிக்கால் ஒட்டி உள்ள பல்வேறு பகுதிகளிலும் இந்த குடியிருப்பு பகுதிகளிலும் தொடர்ந்து வெள்ள நீர் தற்போது வந்து வடிந்து வருகிறது. சந்தா.
நன்றி சதீஷ் விரிவான விவரங்களுக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழையால் KRP அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. அணைக்கு வரும் நீர் முழுமையாக வெளியேற்றப்பட உள்ளதால் தென்பெண்ணை ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் செல்வா. செல்வா, விவரங்கள்.
நிச்சயமாக நந்தா, பெங்களூர் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக ஒசூர் கெலவரப்பள்ளி அணை, கிருஷ்ணகிரி KRP அணை நிரம்பி வருகிறது. அதன்படி கர்நாடகாவில் இருந்து வருகிற தென்பெண்ணை ஆற்று வழியாக வினாடிக்கு 588 கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. தற்போது கெலவரப்பள்ளி அணையில் 44 அடியிலே 41 அடி நிரம்பியதால் அந்த நீர் அப்படியே வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக தென்பெண்ணை ஆற்றில் நீர் பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து வெளியேற்றப்பட்டு வரும் நீரானது 1073 கன அடி தற்போது கிருஷ்ணகிரியிலிருந்து திறக்கப்பட்டு வருகிறது. அதன்படி பாசன கால்வாய் மூலம் 1325 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணையின் மொத்த கொள்ளளவான கிருஷ்ணகிரி அணையின் மொத்த கொள்ளளவான 52 அடியில் இருந்து தற்போது 50 அடி நிரம்பியுள்ளதால் அணைக்கு வரும் நீரானது அப்படியே திறந்துவிடப்பட்டு இருக்கிறது. அதன்படி 300 கன அடி நீர் அதிகமாகவே திறக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பெரியாமுத்தூர், திம்மாபுரம், சுண்டேகுப்பம், காவிரிப்பட்டினம், கால்வேஅள்ளி, உள்ளிட்ட பகுதிகளுக்கு மற்றும் தருமபுரி, திருவண்ணாமலை ஆகிய 3 மாவட்ட தென்பெண்ணையாற்று கரையோரம் இருக்கிற மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் யாரும் ஆற்றில் குளிக்கவோ கால்நடைகளை மேய்க்கவோ துணி துவைக்க கூடாது என்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. நந்தா.
நன்றி செல்வம், விரிவான விவரங்களுக்கு.